ஒரு சகோதரர் துவா ஒன்று கேட்டு போட்டிருந்தார். அதனை பார்க்க இருக்கின்றோம். கணித்துக்குரியவர்களே, புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களுக்கும் இதனை ஷேர் செய்ய மறக்காதீர்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. கணித்துக்குரியவர்களே, நிமிஷா சொன்னாங்க, ஒரு பெண்ணாகப்பட்டவள் நான்கு விஷயத்துக்காக வேண்டி கல்யாணம் செய்யப்படுகின்றார். ஒன்று அழகுக்காக வேண்டி, ரெண்டாவது கோத்திரத்திற்காக வேண்டி, உயர்ந்த கோத்திரம் என்பதற்காக வேண்டி, மூணாவது செல்வம், நல்ல பணக்கார பெண்ணுங்களுக்காக வேண்டி, நாலாவது நல்ல மார்க்க பெண், நல்ல ஒழுக்கமுள்ள பெண், தொழக்கூடிய பெண். இந்த மாதிரி இந்த நான்கு விஷயத்துக்காக வேண்டி கல்யாணம் செய்யப்படுகிறார்கள். நீங்கள் மார்க்கம் உள்ள, மார்க்கத்திலே பற்றுள்ள அந்த ஒழுக்கமான பெண்ணை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இதுதான் வெற்றி என்று சொன்னார்கள். இது வந்து பைஹக்கில் இருக்கக்கூடிய ஹதீஸ். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் நம்முடைய வருங்கால துணையை தேடும் பொழுது நிச்சயமாக, ஏன்னு சொன்னால் வாழ்க்கை முழுவதும் நாம் அந்த பெண்ணுடன் வாழ வேண்டியிருக்கிறது. அப்போது அதற்காக வேண்டி ஒரு முயற்சி எடுத்து தேடி நல்ல பெண்ணை அமைத்து கொண்டோம்னு சொன்னோம்னா அது மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். அதாவது நபிசாச ஒன்று ஹதீஸ் சொல்கிறாங்க, திருமண இருக்கக்கூடிய ஹதீஸில் சொல்கிறாங்க, உலகத்தில் வந்து சிறந்த வாழ்க்கைக்கு காரணமாக இருப்பது ஜௌஜத்துன் சாலிஹ. சாலிஹான ஒரு பெண்ணு ஒரு மனிதனுக்கு கிடைச்சிட்டான்னு சொன்னால் அது அவனுக்கு சிறந்த வாழ்க்கைக்கு காரணமாக அமையும். நிச்சயமாக பார்க்கின்றோம், ஒரு மனிதன் வந்து நல்லா உயர்ந்த நிலைக்கு வர்றான்னு சொன்னால் அதுக்கு பின்புலமாக யார் இருக்காங்க? ஒரு பெண் இருப்பாங்க. ஒரு ஆண் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு காரணம் பெண் இருப்பாங்க. ஓகேயா? அதே மாதிரி நல்ல, அதாவது குடும்ப பிரச்சனை இல்லாமல் அவனை தட்டி கொடுத்து வளர்த்து கொண்டு வரக்கூடிய ஒரு பெண். ஏன்னா அவங்க துணை இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையிலே சிறப்பாக. இந்த வாழ்க்கை, இந்த குடும்பத்திலே பிரச்சனை வந்ததுன்னு சொன்னால் வெளியில் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட சரியான துணையை தேடுவது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அனைவருக்கும் அதுபோல் அமைத்து கொடுப்பானாக. இப்போ நம்ம அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், அதாவது என்ன ஓதுனா அவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதை நம்ம இப்போ பார்க்க இருக்கின்றோம். என்னன்னு சொன்னால், ஒன்றாவது தினமும் அவர் ஓதக்கூடிய விஷயம் சலவாத் 41 தடவை, லா இலாஹ இல்லான்த, லா இலாஹ இல்லான்த சுஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 41 தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் 41 தடவை, ஆயத்து குர்சியில் கடைசியாக வரக்கூடிய வலா யஊது ஹிஃபுஹுமா வஹுவல் அலியுல் அலீம் 41 தடவை, அலும் சுரா வரக்கூடிய இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம் 41 தடவை. அதே மாதிரி ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத ஐனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இது வந்து 11 தடவை. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா, இது என்ன அர்த்தம்னு சொன்னால், இறைவா எங்களுக்கு எங்களுடைய குடும்பத்திலும் ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, எனக்கு சாலிஹான மனைவியையும் சாலிஹான பிள்ளையும் தருவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, அவர்களை வந்து இமாம்கள், அதாவது நல்லவர்களுக்கு இமாம்களாக ஆக்கி வைப்பாயாகன்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு துவா. இந்த துவாவை நீங்கள் என்ன செய்ய சொன்னால் 11 தடவை ஓதி உங்களுக்கு தேவையான இந்த துவாவை, யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான மனைவி தருவாயாக, அதை அமைத்தருவாய் நல்லா துவா செஞ்சுட்டு திரும்ப சலவாத்து 11 தடவை ஓதிட்டு என்னமே உங்கள் என்ன தேவையெல்லாம் கேட்டுட்டு என்ன செய்யுங்க. அதுக்கப்புறம் 11 தடவை சலாத்து ஓதிட்டீங்கன்னு சொன்னால், இது காலை மாலை செஞ்சீங்கன்னு சொன்னால், அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தேடினீங்கன்னு சொன்னால் அது கிடைக்கும். அதே மாதிரி தொழுகை விரும்பக்கூடியவங்க இந்த இதை என்ன செய்யணும்னு சொன்னால், தொழுகும் பொழுது அலும் சுரா ஓதிட்டு இதனை 7 தடவை ஓதிட்டு இதனை 7 தடவை ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத ஐன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமான்னு சொல்லக்கூடிய இதனை 7 தடவை ஓதிட்டு 7 தடவை ஓதிட்டு திரும்ப ரெண்டாவது ரக்காத்துலேயும் ஒரு அலும் சுரா ஓதிட்டு திரும்ப ஒரு சுரா ஓதிட்டு இதனை 7 தடவை ஓதிட்டு நீங்கள் துவா செஞ்சுட்டு வந்தீங்க, டெய்லி ஒரு தடவை துவா செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு சாலியான ஒரு பிள்ளை. நீங்கள் முயற்சி பண்ணினா அல்லாஹ் கிடைக்க செய்வான். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்யுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சேர் போடுவோம், சேர் போடுவோம், சேர் போடுவோம்.